எல்லாருக்கும் வணக்கம் என்னோட முஸ்லீம் நண்பர் ஒருத்தர் எப்போதும் வழக்கமா நானும் அவரும் ஒன்னா சேர்ந்து தான் சாப்பிடுவோம் ஆனா இந்த ரமணான் மாதம் ஆரம்பிச்சதும் அதாவது ஏப்ரல் மூணாம் தேதியில இருந்து அவர் ஏன்னா நோன்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாரு அப்புறம் நான் மட்டும் கட்டிட்டு இருந்தேன் ஆனா அதுக்கு அவர் ஆகல ரொம்ப நார்மலா இருந்தாரு உண்மையா எனக்கு நோன்பு பத்தி எல்லாம் தெரியாதுங்க சரி பாக்க வச்சுட்டு சாப்பிடறமே வயிறு வலிக்க போகுதுன்ற ஒரே காரணத்தினால பிரதர் கொஞ்சம் தண்ணியாவது குடிங்கலன்னு சொன்னேன் இல்ல நோன்பு வச்சா தண்ணி எல்லாம் குடிக்கக்கூடாதுன்னு சொன்னாரு என்னது தண்ணியை குடிக்க கூடாது அடிக்கிற வயல எப்படி பிரதர்னு கேட்டேன் அதிகாலையில நாலரை மணிக்கு முன்னாடியே தண்ணி சாப்பாடு எல்லாம் குடிச்சு முடிச்சிருக்கோம் சாப்பிடுவோம் அதுக்கு பிறகு ஈவினிங் ஆறு இருபதுக்கு தான் சாப்பிடுவோம் பிரதர் சொன்னாரு ஓகே அதெல்லாம் இருக்கட்டும் பிரதர் நான் உங்களை பாக்க வச்சு புல் கட்டு கட்டுறதுனால எதுவும் உங்களுக்கு தோணலன்னு சொல்லி கேட்டேன் அவரு அதுக்கு சிரிச்சாரு சரிங்க பிரதர் நீங்க ஈவினிங் ஃப்ரீயா இருந்தா இஃப்தாருக்கு வாங்கன்னு இன்வைட் பண்ணாரு இஃப்தார்னா என்னன்னு எனக்கு சத்தியமா தெரியாது ஆனா சாப்பிடறதுக்காக தான் இன்வைட் பண்ணிருக்காரு நானும் ஒரு குத்துமதிப்பா போனேன் போனதும் முதல்ல பெரிச்ச மழை கொடுத்தாங்க அதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி அப்புறம் நோன்பு கஞ்சி கொடுத்தாங்க அந்த நோன்பு கஞ்சியை குடிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர் என்ன சொன்னார்னா நீங்க சமோசாவை பிச்சு போட்டு அந்த நோன்பு கஞ்சியை குடிச்சிங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு சொன்னாரு நானும் அதே மாதிரியே சமோசாவை அந்த நோன்பு கஞ்சியில பிச்சு போட்டு குடிச்சேங்க அட்டா

Close your eyes and miss me

உடம்பு இயங்க ஆரம்பிச்சிருங்க இதனால மாச கணக்குல உடம்புல இருக்கிற நச்சு பொருட்கள் எல்லாம் வெளியேறுதுங்க தேவையில்லாத கொழுப்பும் வெளியேறுது கிட்னியில இருக்கிற கெட்ட கொழுப்பும் கரையுதுங்க பிளட் சுகரோட லெவல் இயற்கையாவே குறையுதுங்க மூளையில செல்ஸும் புதுப்பிக்கப்படுதுங்க மூளையோட செயல்திறன் அதிகமாகுது இந்த கெட்ட கொழுப்புகள்லாம் வெளியேறதுனால ஹார்ட் அட்டாக் ஸ்ட்ரோக்கு இதெல்லாம் வராம பாதுகாக்குதுங்க நாம அதிகமா ஸ்ட்ரெஸ் ஆகிறதுனால கார்டிசோல் அப்படின்ற ஹார்மோன் சுரக்கும் இதாலதான் நமக்கு தலைவலி உடம்பு வலி எல்லாம் வரும் இந்த கார்டிசோல் ஹார்மோன் நோன்பு இருக்கிறது மூலமா குறைதாங்க இந்த மாதிரி நோன்பு வைக்கிறதுனால நிறைய நன்மைகள் இருக்குன்னு அமெரிக்காவில ஆராய்ச்சியில கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்காங்க இன்னும் இதோட ஆராய்ச்சிகள் தான் இருக்காங்க சரி இந்த நோன்பு வைக்கிறதுனால இவ்வளவு நல்லது இருக்கு நம்ம உடம்புலயும் நிறைய கொழுப்பு இருக்கு நாமளும் வைக்கலாமேன்னு முடிவு பண்ண பதினாறு மணி நேரம் சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருக்கிறத பத்தி யோசிச்சா கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு சரி ஆரோக்கியத்துக்காக ஒரு பதினாறு மணி நேரம் சாப்பிடாம இருக்கிறது தப்பு இல்லைன்னு முடிவு பண்ணி என்னோட முஸ்லீம் நண்பருக்கு கால் பண்ணி

பருப்பு சாம்பார் நெய் சாதம் அப்புறம் தயிர் வாழைப்பழம் இது தாங்க சக சாப்பாடு இதை சாப்பிட்டோம்னா அந்த டே ஃபுல்லா கொஞ்சம் தண்ணி தாகம் எடுக்காம இருக்கும் அந்த டேவை கொஞ்சம் சமாளிக்கலாம் ஆனா எங்களுக்கு கிடைச்சது சிக்கன் நூடுல்ஸுங்க பிரதர் சக டைம் முடிய போகுது வாங்க போய் சாப்பிடலாம்னு உள்ள போய் நானும் அவரும் சாப்பிட்டோம் நோன்பு வைக்கிறதுக்கு வாழைப்பழம் ரொம்ப நல்லதுன்னு சொன்னாரு ஆப்போசிட் பெட்டி கடையில போய் ரெண்டு வாழைப்பழம் வாங்கி நானும் அவரும் சாப்பிட்டோம் பிரதர் எவ்வளவு தண்ணி குடிக்க முடியுமோ குடிச்சுக்கங்க இதுக்கு பிறகு நீங்க ஈவினிங் வரைக்கும் தண்ணியே குடிக்க கூடாது சக டைம் முடிய போகுதுன்னு சொன்னாரு அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் பிரதர்னு சொல்லிட்டு எவ்வளவு தண்ணி குடிக்க முடியுமோ அவ்வளவு தண்ணி குடிச்சிட்டு ரூமுக்கு வந்து படுத்து தூங்கிட்டேங்க ஒரு பத்து நாற்பது இருக்குங்க அப்பதான் எழுந்த ரொம்ப நார்மலா இருந்துச்சு தண்ணி எடுக்கல அப்புறம் ஒரு பதினோரு மணி இருக்குங்க வெளிய மொட்டை மாடியில துணி காய அதை எடுக்கிறதுக்காக போன கண்ணு கூசுற அளவுக்கு ஹெவியான வழக்கமா எப்போதுமே துணி எடுத்துட்டு ரூம் குள்ள போய் ஒரு சேர்ல தான் அந்த துணியெல்லாம் போடுவேன் ஆனா எடுத்துட்டு கிச்சன்ல தண்ணி இருக்கிற இடத்துக்கு போய் தண்ணி எடுத்து குடிக்க போயிட்டேன் அப்பதான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு நான் நோன்பு வச்சிருக்கேன்னு நமக்கு கட்டுப்பாடு ரொம்ப முக்கியம் தண்ணியை கீழே கைக்கு ஆர்டர் போட்டு ரூம் குள்ளே எப்படி நீங்க ஒருத்தர் கிட்ட போய் சிகப்பு கலர் பத்தி நினைக்காதீங்கன்னு சொன்னா அவர் கண்ணு முன்னாடி உடனே சிகப்பு கலர் வந்துட்டு போகுமோ அதே மாதிரி நீங்க ஈவினிங் வரைக்கும் தண்ணியே குடிக்க கூடாதுன்னு சொன்னதும் இந்த உலகத்துல இருக்கிற எல்லா விஷயமும் பேட் அவுட் ஆகி என் கண்ணு முன்னாடி தண்ணி மட்டும்தாங்க டான்ஸ் ஆடிட்டு இருந்துச்சு தண்ணிய பத்தி மட்டும் தாங்க திங்க் பண்ணிட்டு இருந்தேன் வேற எதுலயுமே போகஸ் பண்ண முடியல சரி மைண்ட் எப்படியாவது டைவர்ட் பண்ணிடலாம்னு யூடியூப்ல போயிட்டு வீடியோ பாத்தங்க அதுலயே தண்ணி சம்பந்தமா ஏதாவது வந்துட்டு இருந்துச்சு சரி இதெல்லாம் வேலைக்காவது இருக்கவே இருக்கா நம்ம ரூம் மட்டும் அவங்க கூட பேசினா மைண்ட் டைவர்ட் ஆயிடுன்னு சொல்லிட்டு அவன் கூட பேசினங்க பேசிட்டு இருந்த கொஞ்ச நேரத்திலேயே தண்ணி எடுத்து மொடக்கு மொடக்குன்னு குடிச்சா அந்த சவுண்ட் வேற சரி ஜன்னல் வழியா வேடிக்கை பார்க்கலாம்னு ஜன்னல் பக்கம் வந்தா அப்பதான் டேங்க் ஃபுல் ஆகி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமா சுட்டிட்டு இருக்கு ஜோ இங்க படுத்துல தாங்க முடியுதுரா தலை வலிக்குதே சடனா கடிகாரத்தை பாத்தங்க மைண்டுக்குள்ள பிக் பாஸ் வாய்ஸ்ல நேரம்

என்னதான் இருந்தாலும் நமக்கு நேர்மா தான் முக்கியம்னு தண்ணியை குடிக்காம அங்கேயே வச்சிட்டாங்க சரி ஒரே இடத்துல இருந்தா தான் இப்படி ஏதாவது தோணுது டிராவல்ல இருந்தா போக்கஸ் கண்டிப்பா மாறும் அதனால பைக்ல ஒரு ரைடு போலான்னு முடிவு பண்ணேன் சும்மா ஒரு பைக் ரைடு போறதுக்கு பதிலா இஃப்தாருக்கு தேவையானது எல்லாத்தையுமே வாங்கிடலாம்னு முடிவு பண்ணி என்னோட முஸ்லீம் நண்பருக்கு கால் பண்ணி இஃப்தாருக்கு தேவையானது எல்லாத்தையும் நான் வாங்க போறேன் நீங்க எதுவும் வாங்கிடாதீங்க பிரதர் நான் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லி சொன்னேன் இந்த வெயில நீங்க வெளியே போகாதீங்க மயக்கம் வந்துடும் ஏன்னா இதான் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் நோன்புன்னு சொன்னாரு இல்ல பிரதர் நான் ரொம்ப தெளிவா இருக்கேன் எனக்கு மயக்கலாம் வராது நான் போய் வாங்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லி போனை கட் பண்ணிட்டேன் சரி ஃபுட்டை வாங்கிட்டு

பிரதர் ஒரு ஏழு எட்டு பேர் சாப்பிடலாம் போல அவ்வளவு வாங்கிட்டு வந்திருக்கீங்கன்னு கேட்டாரு அப்படியா இல்ல பிரதர் நம்ம சாப்பிடறதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னேன் அவரு என்ன பார்த்து ஒரு மாதிரி சிரிச்சிட்டு விட்டாரு சரி டைம் என்னன்னு கடிகாரத்தை பார்த்தா மணி அஞ்சு இன்னும் நோன்பு திறக்கிறதுக்கு ஒரு மணி நேரம் இருபத்தி மூணு நிமிஷம் இருந்துச்சு இந்த டைம் பாக்கிறதுக்கு முன்னாடி வரைக்கும் எனக்கு பசியும் தாகமும் மட்டும் தாங்க இருந்துச்சு ஆனா அதுக்கப்புறம் லைட்டா காது அடைக்க ஆரம்பிச்சது காதுக்குள்ள ஏதோ ஒரு சத்தம் கேட்டுட்டே இருந்துச்சு ஆனா என்னோட நண்பர் ரொம்ப நேரமா ஏதோ பேசிட்டே இருந்தாரு அது எதுவுமே எனக்கு சரியா கேட்கல நீங்க என்னமோ சொல்றீங்கன்னு தெரியுதுங்க ஆனா காதல மட்டும் ஒரு சவுண்ட் ஜொயின்னு கேக்குதுங்க கொஞ்ச நேரம் கழிச்சு டைம் என்ன கடிகாரத்தை பார்த்தேன் அதே அஞ்சுல தான் இருந்துச்சு என்னால அதுக்கு மேல முடியலங்கிறது என் பேசுல தெரிய ஆரம்பிச்சுது அதை பார்த்த நண்பர் பிரதர் உங்களால முடியலன்னா ஆட்டினேன் அதுக்கப்புறம் என்னோட நண்பர் என்னென்னவோ சொல்லிட்டு இருந்தாரு ஆனா அது எனக்கு எப்படி கேட்டுச்சுன்னா நான் தண்ணிக்குள்ள இருந்தேன்னா வெளியில இருந்து யாராவது பேசினாங்கன்னா எப்படி கேக்குமோ அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு அந்த அளவுக்கு காத அடைச்சு போயிருந்து பிரதர் நோன்பு திறக்க வேண்டிய நேரம் வந்துருச்சு வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாரு அவர் சொல்லி முடிச்சதும் ஸ்பீடா போய் தண்ணி எடுத்து குடிக்க போனேன் பிரதர் வெயிட் வெயிட் மூணு இருக்குன்னு சொன்னாரு

ஒரு பதினாலு மணி நேரம் தண்ணி குடிக்காம இருந்ததுக்கே இப்படின்னா உண்மையாவே ஒரு தண்ணி இல்லாத இடத்துல இருந்தா என்ன ஆகும் என்னோட முன்னாடி தண்ணி இருந்தும் குடிக்க கூடாதுன்னு முடிவு அது என்னோட சாய்ஸுங்க ஆனா ஈவினிங் ஆறு முப்பதுக்கு எனக்கு தண்ணி கிடைச்சிரும் அது நான் குடிச்சிருவோம் எனக்கு தெரியும் ஒருவேளை நான் இருக்கிற இடத்துல தண்ணியே இல்ல எப்ப தண்ணி கிடைக்கும்னே தெரியாதுன்ற ஒரு நிலைமை இருந்தா என் நிலைமை என்ன ஆகிருக்குன்றத இந்த நோன்பு என்னை யோசிக்க வச்சுச்சுங்க நான் நோன்பு வச்சதுக்கு காரணமே கெட்ட கொழுப்பு கரையும் பிரெயின் பிரிஸ்க் ஆகும் ஆரோக்கியமா இருக்கலாம் தான் ஆனா நோன்போட முடிவுல நான் சாதாரணமா நினைச்சு வீணாக்கிட்டு இருந்த தண்ணி எவ்வளவு முக்கியமானதுன்றத உணர்ந்தங்க பத்து வருஷத்துக்கு முன்னாடி கவிஞர் வைரமுத்து எழுதின ஒரு புக்கோட வரிகள் எனக்கு ஞாபகம் அந்த புக்கோட பேரு இந்த குளத்தில் கல்லறிந்தவர்கள் இந்த புக்ல அவர் லைஃப்ல பாதிச்ச நிறைய நபர்களை பத்தி எழுதியிருப்பாரு அதுல அவருடைய தாத்தாவை பத்தியும் சொல்லியிருப்பாரு தாத்தா ஓடிக்கிட்டே தண்ணியை ஊத்துவீங்க தண்ணியை ஊத்திக்கிட்டே ஓடுவீங்க அந்த அளவுக்கு தண்ணியை நீங்க சிக்கனமா பயன்படுத்தினீங்க தாத்தான்னு எழுதியிருப்பாரு இது அப்போ ரொம்ப சாதாரணமா படிச்சுட்டு கடந்துட்டேன் ஆனா இந்த வரிகளோட ஆழத்தை இந்த நோன்பு உணர வச்சதுங்க நார்த்ல பல இடங்கள்ல கேள்விப்பட்டிருப்போம் நியூஸ் பேப்பர்ல கூட பாத்திருப்போம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினர் மட்டும் தண்ணியை தொடக்கூடாது தண்ணிய கிணத்துல இருந்து எடுக்க கூடாதுன்னு நியூஸ்ல பாத்திருக்கோம் அப்போ நார்த்ல இருக்கிற குறிப்பிட்ட மக்களுக்கு அடிப்படை உரிமை கூட மறுக்கப்பட்டிருக்கிறத என்னால உணர முடிஞ்சதுங்க இந்த நோன்போட முடிவுல இதை பத்தி ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு இருந்தேன் இப்ப நான் டேப்ப கொஞ்சமா திறந்து விட்டு தேவையான அளவுக்கு மட்டும் தண்ணியை யூஸ் பண்ணிட்டு நல்ல டைட்டா மூடிட்டு போயிடுறேன் ஒரு டிராப்ஸ் கூட விழாத அளவுக்கு ஏன்னா சின்னதா ஒரு டிராப்ஸ் விழுந்தா கூட ஒரு நைட்டுக்குள்ள தோராயமா மூணு லிட்டர் தண்ணி வீணாக்குதுங்க ஒரே ஒரு டேப்ல ஒரு நைட்டுக்குள்ள மூணு லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆகுதுன்னா நூறு கோடி பேருக்கு மேல வாழ்ற நாட்டுல ஒவ்வொருத்தரோட வீட்லயும் டேப்ப சரியா மூடாம விட்டுட்டா ஒரு நைட்டுக்குள்ள எத்தனாயிரம் லிட்டர் தண்ணி வேஸ்ட் ஆகும் இந்த பூமி பந்துல எழுபது பர்சன்டேஜ் தண்ணியாலதான் நிரப்பப்பட்டிருக்கு ஆனா அதுல குடிக்கிறதுக்கான தண்ணி வெறும் மூணு பர்சன்டேஜ் தாங்க அந்த மூணு பர்சன்டேஜ் மனிதர்கள் எடுத்துக்க கூடிய இடத்துல இருக்கிறது வெறும் அரை பர்சன்டேஜ் இந்த பூமியில இருக்கிற எழுநூத்தி கோடி மக்களுக்கும் அது ஆடு மாடு கோழி சிங்கம் புலி யானைன்னு அத்தனை உயிரினங்களுக்குமே இந்த அரை சதவீதம் தண்ணி தாங்க குடிக்கிறதுக்கு பயன்படுது மனித நாகரிகம் தோன்றியதுல என்னென்னவோ பொருட்கள் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்கோம் எவ்வளவோ டெக்னாலஜி எல்லாம் உருவாக்கி இருக்கோம் ஆனா எந்த ஒரு சயின்டிஸ்டாலையும் இப்ப வரைக்கும் ஒரு சொட்டு நீரை கூட உருவாக்க முடியலங்க உதாரணத்துக்கு இந்த உலகத்துல ஒரு கோவலை தண்ணி மட்டும்தான் இருக்குன்னா அந்த தண்ணியை வாங்க ஒரு மனிதன் அவன் வாழ்நாள் சம்பாதிச்சு சேர்த்து வச்சிருந்த எல்லாத்தையும் குடுத்துட்டு அந்த ஒரு கோவலை தண்ணியை வாங்க தான் முயற்சி பண்ணுவான் இயற்கை நமக்கு கொடுத்த அருக்கொடை தான் தண்ணீர் தண்ணீரை தேவையான அளவு மட்டுமே உபயோகப்படுத்துவோம் அடுத்த தலைமுறைக்கு தண்ணியை எப்படி சிக்கனமா உபயோகப்படுத்தணும் சொல்லிக் கொடுப்போம் இந்த வீடியோவை இவ்வளவு நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க அடுத்ததான் இன்னொரு வீடியோல வந்து உங்களை மீட் பண்றேன் அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து விடைபெறுவது நான் உங்கள் பருக்குனர்